இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடகராசி. இந்த கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா வெளியில் பயணம் போகிறது இதெல்லாம் கொஞ்சம் விரும்பக்கூடியவங்க. அதே மாதிரி தொழில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சொந்தமாக தொழில், வீட்லேயே தொழில் செஞ்சால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் நினைப்பீங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அடையாளம் பார்த்திங்கன்னா நண்டு, நீர்வாழ் உயிரினம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நீர்வழி பகுதிகளை அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. எளிதில் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. முடிவில் கூட நம்ம கரெக்டாக அந்த முடிவு எடுத்திருக்கோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைத்தன்மை இல்லாத மாதிரி ஒரு மனநிலை அடிக்கடி இவங்களுக்கு ஏற்படும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? இந்த மார்ச் மாதம் இரண்டாம் வாரத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் கும்பராசியில் இருக்கிறார். செவ்வாய் வக்ரகதியாகி மிதுனத்தில் சஞ்சரிக்கிறார். இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய் வக்ரக நிவர்த்தி அடைய இருக்கிறார். புதன் மீனராசியில் இருக்கிறார். ரிஷபத்தில் குரு, சுக்கிரன் மீன ராசியில் நிற்கிறார். அதே மாதிரி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் வக்ரகதியாகி மீனத்தில் நிற்க இருக்கிறார். அதே மாதிரி சு சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் இவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் இந்த வருகின்ற வாரத்தில் நடக்கிறதுக்கு, வருகின்ற வாரத்தில் எந்த மாதிரி யோகமான பலன்கள்லாம் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கடகராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா வளர்ச்சியை சீராக அள்ளித்தர சந்திர பகவானை அதிபதியாக கொண்டவங்க தான் அந்த கடகராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் சூரிய பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உறவுகள் வசி விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். உறவுகிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் அக்கறையாக போய் அவங்கக்கிட்ட அன்பாக இதெல்லாம் பேசுவீங்க. ஆனால் அவங்க வந்து உங்களை தப் தவறாக புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத விரோதங்கள்லாம் இந்த வாரத்தில் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு, பெரிய பிரச்சனை எதுவும் வராது. சந்திரனோட இடமாற்றம் தொழிலில் நல்ல ஒரு ஏற்ற இறக்க பலனை தருவார். அதே மாதிரி செவ்வாய் பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். நண்பர்கள் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க.
இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான சம்பவம் ஒன்று உங்களுடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. விரோதிகளை எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் ஏற்படும். யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக செயல்பட்டாங்களோ அவங்களுடைய பாராட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்களுடைய விரோதம் தான் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக செயல்படுறாங்களோ அவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். புதன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறது நல்லது. அப்படி அனுசரணையாக பேசுனீங்கன்னா அவரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். தொழிலில் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான பலன்களை இந்த வாரத்தில் பார்க்கலாம். அதே மாதிரி வெளியில் எங்கேயாவது பிரயாணம் பயணம் போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தையும் நல்ல ஒரு லாபத்தையும் பெற்றுத்தர மாதிரி அமையும். குடும்பத்தில் புதிய ஜீவன் ஒன்று உருவாக இருக்குது. திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பெயர், புகழ், செல்வாக்கு இதெல்லாம் ஓங்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சிலருக்கெல்லாம் வெளியில் பயணம் செல்லக்கூடிய யோகம் இருக்குது. அந்த பயணங்கள் எல்லாமே நல்ல ஒரு லாபத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். சனி பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். வெளியிடங்களில் பெண்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ராகு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார். அதனால வெளியில் எங்கேயாவது செல்லும்போது ஒரு பிரபலமான மனிதரை சந்திப்பீங்க. அவங்கள மூலியமாக கூட உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது. ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். தகப்பனார் வகையில் மருத்துவ செலவு கொஞ்சம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய தந்தையார் வழியிலையோ அல்லது தந்தையாருக்கோ ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படும். பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. கேது பகவான் மூணாம் வீட்டில் இருக்கிறார். தொழிலுக்கு யாரெல்லாம் இடையூறாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு வழிவிடக்கூடிய யோகமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடன் வியாபாரங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வியாபாரத்துக்காக கடன் வாங்குறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். யாருக்கிட்டையாவது கடன் கேட்குறீங்க அப்படின்னாலும் ரொம்ப கவனமாக, நல்ல ஆளாக, நல்ல கரெக்டாக நடந்துக்குவாங்களா, நாணயமானவங்களா அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் வாங்குறது நல்லது. இந்த சந்திரனோட நிலை, சுக்கிரனோட நிலை, லாபஸ்தானத்தில் உள்ள குருவோட நிலை இவற்றை எல்லாம் மொத்தமாக இணைத்து பார்க்கும்போது இவருங்கெல்லாம் உங்களுக்கு நன்மை வழங்கினாலும் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் உங்களுக்கு சகல நன்மைகளையும் தர இருக்கிறார். குறிப்பாக கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இது ரொம்ப யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு. நிறைய அனுகூலமான பலனை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதோடு நல்ல தகவல் ஒன்றும் உங்களை தேடி வரும். கணிதத்துறையில் இருக்கிறவங்க, ஆசிரியர் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகமான காலகட்டம். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு நன்மை நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் கூட ஏதாவது ஒரு சுப நிகழ்வு இந்த டைமு நடக்கும். கேது ரொம்ப பலமாக இருக்கிறதுனால வேலை இல்லாமல் இருக்கிறவங்க வேலை தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஐந்தாம் இடத்துல குருவோட பார்வை இருக்கிறதுனால நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். தெய்வ தரிசனம், ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகமெல்லாம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன், அஷ்டமத்தில் சனியோடு இணைந்திருப்பதனால குடும்பத்தில் சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். கணவன் மனைவி இடையே கூட உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. ஒன்பதாம் வீட்டில் ராகு பகவான் இருப்பதனால தந்தை மகனுக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதே மாதிரி விரயஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரகதி இருக்கிறதுனால குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கல்வி விஷயத்திலும் ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று இந்த வாரத்தில் அமைந்துடும். தடைப்பட்ட வருமானம் ஓரளவுக்கு வரும். வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே சின்ன சின்ன தடைகளை தாண்டி தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியமும் இந்த வாரத்தில் நடைபெறும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி, சூரியன், செவ்வாய், கேது இவங்க எல்லாம் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் குருவோட பார்வை இருக்கிறதுனால அது உங்களுக்கு பாதுகாப்பாக அமையும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போகுதுங்கிற மாதிரி உங்களுக்கு வர பிரச்சனை பெரிதாக எதுவும் பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே மாதிரி நினைத்த வேலையை நினைத்தபடி நடத்தி முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். வரன் தேடுறவங்க இந்த டைம் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய நீண்ட நாள் கனவு நனவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இழுபறியாக இருந்த பிரச்சனையை கூட இந்த வாரத்தில் முடிவுக்கு வரும். புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அஷ்டம சனி சூரியனால் பணிபுரிகிற இடத்துல எதிர்பாராத சின்ன சின்ன நெருக்கடிகளுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல வீண் வாதம், வம்பு, வழக்கு இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அரசு வழியில் கூட சின்ன சின்ன சங்கடங்கள் இந்த டைமு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்குலாம் ஓரளவுக்கு நல்ல வளர்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இன்னும் சரியாகவே இல்லை, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் கஷ்டங்களை மட்டும்தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. நம்பிக்கையோடு செய்யும்போது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அருகில் ஏதாவது சிவன் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த கைலாசநாதரை வழிபட்டுட்டு வாங்க. நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.